ஃபோனை எடுத்தாலே ஏன் இப்படி அடுத்தவங்க பயப்படுறாங்கன்னா, ஆணித்தனமா இருக்கிற நீங்களே பயந்தா எப்படி? ஃபோன் எடுத்தா என்ன பண்ண போற அப்படிங்கிறாருங்க.
இல்ல போனை எடுத்து நீ பாட்டுக்கு திருப்பினியே, அதான் என்ன பண்ண போறேன்னு நான் கேட்டேன்.
அதைத்தான் கேட்குறேன், இதுக்கு இப்படி பயந்தா எப்படி? நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தா ம் ஃபோனை எனக்கு பயப்படல,
பயப்பட போனை பயப்படவே கூடாது. போன் எடுக்கும்போது என்ன கேமரா ஆன் பண்ணும்போது தான் பயப்பட.
அதைத்தான் சொல்றேன்.
ம்.
அப்புறம் உடம்புக்கு உடம்புக்கு முடியலைங்க நம்ம முத்துக்கு. அவங்க அம்மா விட்டுட்டு வந்த மனக்கவலையிலே பயவுள்ளைக்கு வகுத்தலக்கம் முடிச்சிருச்சு, காய்ச்ச வந்துருச்சு,
காய்ச்சல் மட்டும் சொல்லு.
எல்லாம் வந்துருச்சு. ஏன்னே தெரியல.
ம்.
பெத்து எடுத்தவதான் உன்னையும் தத்து கொடுத்து விட்டா.
யாருக்கு சாந்தாவுக்கா?
பாட்டு சொல்றேன் தங்கம், நீங்க வேற அப்படி சொன்னேன்.
ம்.
அவங்கள அவலாம் சொல்ல மாட்டேன், நீங்க நினைச்சுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏ பாடிட்டேன்னு என்ன திருப்பியா எடுக்க முடியும்? பாடு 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 பாடு.
ஆ பாட்டு தான் படிச்சேன் அந்த பாட்டு. என்ன அத்தையா மன்னிச்சிருங்க அத்தை. அப்புறம் கேளுங்க என்ன சொன்னேன்.
ம்.
அந்த மாதிரி எங்கள் அத்தையை விட்டுட்டு வந்த நாள்ல இருந்தே மூட் அவுட்டாகவே இருந்தாங்க.
என்ன சொன்ன?
நானும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் உட்கார்ற இடத்துலலாம் ரீல்ஸ் போட்டு சமாதானப்படுத்தினாலும் ஆள் அந்த மூட் அவுட்ல இருந்து மாறல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மனக்கவலை வந்து காய்ச்சலாக மாறி
காய்ச்சல் இருந்துச்சுங்க. அது கிளைமேட் அங்கிட்டு இங்கிட்டு மாறினால ஒரு காய்ச்சல் வந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் மாத்திரை போட்டிருக்கு, கொஞ்சம் ஓகே.
டேப்லெட் போட்டுட்டேன்.
சும்மா சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமாரான ஓகே. ஓகேங்களா? அப்புறம் வீட்டு வேலை தொடங்கிட்டீங்களா நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லிடுங்க.
வீட்டு வேலை இன்னும் தொடங்கலை, பூஜை போட்டிருக்கு. ஆஹ் இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தொடங்குவோம். எடுத்த உடனே ஆஹ் நம்ம என்ன சினிமாவா நடத்துறோம், ஒரே பாட்டுல எல்லா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு ஏறி உட்காந்து உள்ள வந்து ஜம்முன்னு உட்கார்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம்.
இந்த அது ஆயிரம் போலங்க, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிரம்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கு. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள முடிக்கணும்னு ஒரு தோணல் இருக்குது. பாப்போம்,
அது இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே சான்ஸ் கிடையாது.
கொஞ்சம் கம்மி தான். ஆமா
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பிறந்துருங்க. அதெல்லாம் பிறந்து பிறந்து ஒரு வருஷம் ஆயிரும், ஒரு வருஷத்துக்குள்ளே ஆயிரும்.
பாப்போம் பாப்போம்.
கடவுள் நமக்கு கருணை காட்டணும், கருணை காட்ட தான் அந்த வேலை நடக்கும். சரி, அப்புறம் இதுக்கெல்லாம் என்னக்கா பண்ணீங்க அப்படின்னா, நகையை தாங்க அடகு வைக்கணும். ஒரு நகையை அடகு வச்சுட்டு போய் ஒரு நகையை அடகு வச்சுட்டு போய் தான் நம்ம போர் எல்லாம் போட்டோம்.
இதுக்கெல்லாம் என்ன இப்ப பண்ணுனீங்கன்னா போர் போட்டுட்டு பூமி பூஜை எல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
அந்த நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம பெர்மிட் வாங்குறதுக்கே எப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய காசு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சு நமக்கு. பர்மிட்டுக்கு மட்டுமே ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க.
அப்ப எவ்வளவு எத்தனை இதுன்னு இப்பயே கண்டுபிடிச்சிருப்பாங்க நிறைய பேர்.
அப்படியோ?
புரியுதா? அப்ப
என் வாய் இருக்குதே, சரி விடுங்க. க ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா நகை அடகு வச்சுட்டு தான் நாங்கள் இந்த வேலையை முடித்தோம். இனிமே பார்க்க போகிற வேலைகளுக்கு நகை அடகு வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இருக்குது அங்கிட்டு இங்கிட்டு கை கடை வாங்கணும், லோன் போடணும், எல்லாம் போட்டு தான் நம்ம செய்வோம்.
போடுவோம், எல்லாம் வாங்குவோம். வாங்கி கட்டி கிட்டி விட்டு விட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நம்ம பாட்டுக்கு வியாபாரம் பார்த்து அடைக்க வேண்டியதான், அவ்வளவுதான்.
உழைச்சி கட்டுவோம். உழைச்சி கட்ட இப்போ பிள்ளை காலேஜ் முடிச்சிருவேன், காலேஜ் படிப்புக்கு அப்புறம் தேவைப்படும். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் வந்துடும். ஐயப்பா, லாஸ்ட் வரைக்கும் கடகா பல்லு போயிடும் நமக்கு. எல்லாம் போய் உக்காந்து ரெஸ்ட் எடுக்கும்போது மயன் சொல்லிடுவேன். என்ன சொல்லுவேன்?
ம்
ரைட் ரைட்டு அம்மா, என்ன அவள் என்னமோ அவள்கிட்ட என்னமோ சொன்னீங்களாம்ல, வந்து என்கிட்ட பற்றி வைக்கிறாளே அப்படின்றியா.
ம் என்னம்மா என்னம்மா சொன்னீங்க?
நம்ம உசுறு உக்காரும் போதே
ஏமா அந்த பாடுபடுத்துக்கு சும்மா கொஞ்சம் கூட சும்மாவே இருக்க மாட்டீங்களாமா? ஏமா என் பொண்டாட்டிக்கிட்ட ஓரியாடிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க.
என் பங்கை பிரிக்கும் போது அப்படின்றியா.
உசுறு உட்காரும்போது பங்கு பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி.
பங்கை பிரிக்கிறது பிரச்சனை இல்ல, குடும்பத்தை பிரிக்காம இருந்தா சரி,
ம். ஆ இல்ல எங்க இருந்தாலும் அவங்க அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க அவங்க சூப்பரா இருந்துக்கட்டும். நம்ம விருந்து மருந்து மூணு நாளுங்கிற மாதிரி அப்பப்ப விசேஷ தேதிக்கு நம்ம பிள்ளைகளோட போய் கலந்துக்கணும்.
அவ்வளவுதான்.
அதுதான் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுக்காக கட்டி அதுக்குள்ளே கல்யாணத்துக்கு போயாச்சு.
வந்த ஊர்ல இருந்து நேத்து தான் வந்தோம். வந்த அன்னைக்கே காய் இல்ல, ஆமா இல்ல இல்ல கல்யாணத்து வரைக்கும் போயாச்சு.
அதுக்குள்ள மயன் கல்யாணத்துக்கு போயாச்சு.
அதை நான் சொல்ல வரல. இல்ல காய்கறி இல்ல, அது இல்ல, இது இல்லன்ட்டு போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வரணும் போயிட்டு.
ஏங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த காயெல்லாம் கிடந்தா அழுகி போயிருமேன்னு சொல்லி நம்ம அதுக்கு தக்கன இருந்து செய்வோம். ஊருக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு காலையில சேச்சி வீட்டுல போனேன். சேச்சி என்னமோ பாசமா பேச வந்திருக்காளேன்னு நினைச்சிருப்பாங்க. பச்சை மிளகா தக்காளி பெரிய வெங்காயம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து
ஏய் சாந்தே, நீ சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டேன்னு நினைச்சியா? நீ என் வீட்டுக்கு வந்திருக்கடி அப்படின்னு சொல்லிருப்பாங்க அவங்க.
இல்ல சேச்சி கிட்ட ஒரு தக்காளி கேட்டேன். சேச்சி மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கை பச்சை மிளகா, ரெண்டு முட்டை கொடுத்து விட்டாங்க. முட்டையை பொரிச்சு சின்னவனுக்கு சோறு முட்டையை பொரிச்சு கேரட்.
லஞ்ச் கட்டி அவனுக்கு சாப்பாடும் கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. இப்ப சின்னவனை
ஆமாம். ஆ காலையில் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம், க்ரீம் பீஸ் குழம்பு, பட்டாணி குழம்பு.
கிரீம் பீஸ் குழம்பு, அதாவது பட்டாணி குழம்பு.
அதே பட்டாணி குழம்பு தான் மத்தியானத்துக்கு சாதத்துக்கும், கேரட்டு பீன்ஸு போட்ட பொரியலும். ஓகேங்களா? அது வச்சுக்கிட்டேன். தம்பிக்கு கேரட்டு பீன்ஸு போட்ட பொரியல் பிடிக்காதனால முட்டையை பொரியல் பண்ணி கொடுத்து விட்ருக்கேன். சாதமும் கொடுத்து விட்ருக்கேன். அவனுக்கு குழம்பு கொண்டு போக மாட்டேன். ஓகேங்களா? அங்கே
ஓகே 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 தான். இப்ப நான் என்ன போய் வாங்கிட்டு வரணும்? துவரம் பருப்பு பாசி பருப்பு வேண்டான்ட்டேன்.
ஆ
துவரம் பருப்பு, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, பொடி உப்பு, கல்லுப்பு, காய்கறி எல்லாமே, சிக்கன் மசாலா ஒன்று, உளுந்து வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ ஆ சிக்கன் பொடி, ஆ சிக்கன் பொடி, ஆ ஆ மேகி மேகி ம்
இப்போ பஞ்ச ஜீனி எல்லாம் இருக்குது. மேகி பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன். அப்புறம் கடு உளுந்து ஜீர பருப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்குது.
ஆ
இப்போ பின்ன பச்சரிசி பொடி வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ
நெய்ச்சோறு அரிசி ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆ சாதா பிரியாணி அரிசி, சாதா பொன்னி அரிசி.
பிரியாணி அதாம்மா சாதா பொன்னி அரிசி ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன்.
ஆ ரைட்டு.
அவ்வளோதானே முடிஞ்சுச்சு.
ஆமாம், இதெல்லாம் வாங்கிக்கோங்க. ரஸ்க்கு வாங்கிக்கோங்க. நம்ம வெளியில் இருக்க ஜீவன்களுக்கு பிஸ்கட் பாக்கெட்.
பிஸ்கட் வாங்கிக்கங்க. என்ன பிஸ்கட் நேற்று வரும்போதே மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேனே.
ஆ அதில் ரெண்டு பாக்கெட் போட்டேன். காலையில் ஒரு பாக்கெட்டு, வந்தது ஒரு பாக்கெட்டு போட்டேன்னா க்ளோஸ்டு முடிஞ்சிச்சு.
க்ளோஸ்ட். Right, okay.
சாயப்பொடி எல்லாம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. ஓகே. பாயாசம் வச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க சேச்சி.
ம்
அதனால வறுத்த சேமியா ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. ஒரு பாக்கெட்டு போதும். ஒன்றரை லிட்டர் பால் வாங்கிக்கோங்க. அதை வச்சிங்கன்னா சேமியா வச்சு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா?
பாயசம் இது இப்போ பால் இப்போ வாங்கிட்டு வந்துடவா?
வரும்போது வாங்கிட்டு வாங்க. சாயந்தரத்துக்குள்ளே வச்சு கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம சாமி கும்பிட்டனால சேச்சி எங்கடி பாயசம்னு கேட்டாங்க. அப்போ பாயசம் வச்சு கொடுத்துருவோம்.
ஓகே.
சேச்சிக்கு நான் வைக்கிறதுல ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம்ஸ் சொன்னால் சேமியா பாயசம். என்னடி தங்க? என்னடி ஓடுறாடி?
என்னம்மா கிளம்புறமே, என்ன ஒய்யாரத்துக்கு தூக்கிட்ட?
உங்கள் வளர்த்திக்கு தூக்கணும்னா நான் எக்கணும் ஸ்டூல் போட்டு. என்ன கண்ணு ஒன்றரை கண்ணாட்டி எங்கேயோ பார்க்குறீங்களே என்ன?
சரியா போச்சு, கண்ணு எல்லாம் போச்சு, எல்லாம் அடிச்சு போச்சு.
ஆ ரைட்டு.
ம் சரி ரைட், நான் போய் வாங்கிட்டு வர்றேன்ப்பா.
ஆ சரி சரி. ஆ சொல்ல வேண்டியவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆளை விட்டுறியா?
அப்புறம் நிறைய உறவுகள்லாம் நம்மளை வந்து பார்த்தாங்க.
இல்ல சொல்ல.
பார்த்த உறவுகளை எல்லாமே நம்ம சேர்த்து வச்சுருக்கோம்.
ஆமா இல்லைங்க, எல்லா பார்க்க வந்த எல்லா உறவுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
சொல்லுங்க. ஆ
அப்புறம் பார்க்க முடியாம போன எல்லா உறவுகளுக்கும் எங்க மனமாற வருந்துகிறோம். ஓகேங்களா?
ம் ஆ ஓகே.
சரி ஓகே. இன்னும் எப்படின்னு பார்த்தாலும் ஆஹ் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம அடிக்கடி நம்ம வரப்போக இருக்கத்தான் செய்ய போற ஊருக்கு அப்படின்றப்ப அந்த டயத்துல வர முடிந்தால் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
ஆ Right right.
ஓகேங்களா?
இன்னொரு விஷயம் என்ன கேட்டாங்க, ஆமாம், மதினா வீட்டுக்காரர் ரொம்ப நாளாகவே முடியாமல் இருக்கிறாரா இல்லை?
ஆமா. இல்ல இல்ல மதினா வீட்டுக்காரர் வந்து கீழே விழுந்ததுதான், ஒரு ஏதோ சும்மா தடுக்கி விழுந்ததுதான். அது இந்த பொட்டுல நல்லா அடிபட்டதுனால இந்த நரம்பு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் வேற ஒண்ணு இப்ப திரும்பி படுத்துக்கிறாரு, செஞ்சுக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆஹ் ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி அப்பப்ப நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆஹ் அது வந்து அது இப்ப உடம்பு சரியில்லாதப்ப மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடியில இருந்தே ஏதோ மதினா குடும்பத்துக்கு நம்மளால முடிந்த உதவிகள் நாங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா அதுவே நிறைய பேர் மனம் இருந்தால் மார்க்கம், கண்டிப்பா நீங்க உதவி பண்ணணும்னு நினைச்சா பண்ணிருப்பீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. சொல்றவங்க சொல்லட்டும், என்னங்க என்ன அதாவது நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு ஒண்ணு பண்றோம் அப்படின்னா நம்ம கிட்ட நம்ம அதாவது நம்ம யாருக்கு பண்றோமோ அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும், அதை பார்த்துக்கிட்டு இருக்க தெய்வத்துக்கு தெரியும் கண்டிப்பா. அதனால பாக்கி உள்ளவங்க பேச்ச பத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த கமெண்ட்டை நான் கண்டுக்கவும் கிடையாது. ஓகேவா? மதினா குடும்பம் எல்லாமே சிறப்பா தான் இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க, மதினாவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் மதினா எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பாங்க. அதே மாதிரி பானு குடும்பம் அப்படிங்கிற பானு கிட்ட என்னால பேசக்கூட நேரம் இல்லை. பானு பார்த்தேன்னு நான் பானு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பேன் நினைக்கிறேன். சாரி பானு, வந்துட்டு வீடியோ ஃபோன் போட்டு பேசிக்கலாம். நான் போர் போடுற சமயத்து பானு வந்தாங்க. அப்ப சாந்தா அவங்க தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் திருப்பி வர்றதுக்குள்ள அவங்க பானு கிளம்பிட்டாங்க. நான் போரெல்லாம் முடிச்சுட்டு வர எட்டு மணி ஆயிடுச்சு. அப்ப பானு கிட்ட சரியா பேச முடியல, ஃபோன் போட்டு தான் பேசணும், அதை நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சொல்லணும் அப்படின்னு. ஓகேவா? சரி ஓகே, நானும் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ என்னமோ இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்கடி தங்கம், மறந்துட்டேன்.
என்னதுமா என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க? கேள்வி எல்லாம் படிச்சு வைக்க மாட்டீங்களா?
தம்பிக்கு காலேஜ் விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. காலேஜ் விஷயம் எங்கே சேர்றாரு சொல்லுங்க, இடத்தை நானே தொடங்கிட்டு இருக்க முடியுமா? சொல்லிருங்க, உங்க வாயில தான் கேட்குறாங்க எல்லாத்தையும்.
என்ன என் வாயில கேக்குறாங்க? என்ன என் வாயில?
ஆ என்னை நான் காமிக்கல.
நீங்க சொன்னா கேட்டுக்கிட மாட்டாங்களா? தெரியாம தான் நான் கேக்குறேன்.
என்னக்கா நீ மறைமுகமா மறைந்திருந்து பார்க்கும் மருவம் என்ன?
ஆஹ் மறைஞ்சிருந்து பாக்கணும்னா மேடம் இன்னைக்கு காலையில நைட்டியோட தெரியுறாங்க, அதனால மறைஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ அதே நிஜம். அதனால நான் அந்த பக்கத்து வரல, முத்துவை வச்சு பேச வச்சேன்.
உம்
முத்து கிளம்பி இருந்தனால அதையும் விட்டுட்டேன்.
காலேஜ் நாங்க சேர்க்கிற சமயத்துல கண்டிப்பா உங்ககிட்ட நாங்க சொல்லுவோம் கண்டிப்பா. ஓகேவா? என்ன கோர்ஸ் படிக்கிறாரு, என்ன இருக்கிறது.
ஆமா, இன்னும் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன கோர்ஸ் எடுக்கிறது என்ன படிக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்றாராம்.
இப்பதான் ரிசல்ட்டே வந்திருக்குது. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் எல்லா பக்கம் ஆரம்பிப்பாங்க கேரளாவை பொறுத்த வரைக்கும்.
ஆஹ் முடிவு பண்ணி முடிக்கட்டும்.
பார்ப்போம்.
சீட்டு கிடைக்காதா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். மார்க் இருக்கிறதுனால கண்டிப்பா எந்த காலேஜ்லயுமே சீட்டு கிடைச்சிரும்.
ஆனா கேரளால தான் படிக்க போறோம்ன்றது கன்ஃபார்ம்.
ஓகேங்களா?
ஓகேங்களா?
ஆமா, வேற பக்கத்து எங்கேயும் போகலேன்ட்டாப்புல, கேரளாவிலே சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டாப்புல. அதனால கேரளாவிலே சேர்க்குற மாதிரி முடிவு இருக்கு. நான் எந்த காலேஜ் என்னங்கிறது அவர் சொல்லி தான் சேரணும். சேர்க்கும் போது நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா?
சோப்பு ஆயில மறந்துட்ட வித்யா.
ஆமாம், மறந்துட்டேன் பார்த்தீங்களா? சோப்பு பொடியோட லீக், பாத்திரம் விளக்குற லிக்விட் ஒன்று, சோப்பு ஒன்று, கம்ஃபர்ட் ஒன்று.
இப்ப நான் அந்த இடத்த பார்க்க வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சோப்பு பொடி ஒண்ணு, ம் கம்ஃபர்ட் ஒண்ணு, கம்ஃபர்ட் பெருசு இருக்குது ஒண்ணு அப்படியே.
மழை சமயம் கம்ஃபர்ட் இல்லைன்னா நாரும். ஒன்று வாங்கியாந்து வச்சுக்குவோம், ஒன்று இருக்குதேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆனா தீரட்டுமா என்ன மும்பிட்டு சொல்லி விட்டாங்க. நாங்க அங்கிருந்து சமந்துக்கிட்டு வர வேண்டாமா?
ஆட்டோவில் ஏறி வாடி தங்கம், ஏண்டி செமக்கிற
ஆட்டோல ஏறினாலும் நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் கொடுத்துருவாங்க. இப்படி எல்லாம் சமக்கணும்.
தங்கம்?
ம்
ஆட்டோவில் ஏறி வாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, ஏக்கா நீங்கள் காய்கறி வாங்க போக மாட்டீங்களான்னு.
அது வரமாட்டாங்க அவங்க.
அதை அவங்களே சொல்லட்டும், கேளுங்க.
ம் எந்த காலத்துலயும் அவங்க வரமாட்டாங்க. எல்லாம் வேணும்னாலும் நம்ம கிட்ட தான் சொல்லுவாங்க. நம்ம தான் போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வரணும். ஆமா,
ஆமாம், இது நாள் கரண்ட் புல்லு அடைக்கிறதா இருக்கட்டும், ரேஷன் கடையாக இருக்கட்டும், மார்க்கெட்டாக இருக்கட்டும், எங்கேயுமே நான் வெளியில்
ஸ்கூல் விஷயமா இருக்கட்டும், எல்லா வியாபாரத்துக்கு மட்டும்தாங்க வருவாங்க.
ஆ
அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த பஞ்சாயத்துக்கு போறது, இந்த மாதிரி ஒரு இந்த சர்டிபிகேட் வாங்க, இந்த மாதிரி அலையிற ஏரியாக்கள்ல மேடத்தை தாட்டி விட்டுட்டு நான் போயிருவேன்.
அதாவது சொல்கிறேன், ரேஷன் கார்டு வாங்க, ஆதார் கார்டு வாங்க, சர்டிஃபிகேட் வாங்க, வீடு பர்மிஷன் வாங்க, வீட்டுக்கு எதா வீட்டோட லோனு, இந்த மாதிரி விஷயம்.
அவங்க சொல்லுவா சுருக்கமா லேடிஸ் போக வேண்டிய எல்லா இடத்துக்கும் அண்ணன் போயிடுவாரு, ஜென்ஸ் போக வேண்டிய எல்லா இடத்துக்கும் அக்கா போயிருவாங்க அப்படின்னு கிடையாது.
அதான்
இந்த பொதுவாவே இந்த இந்த மாதிரி இதெல்லாம் வாங்க சர்டிபிகேட்ல வாங்க போற இடத்துல ஜென்ஸ் நிறைய பேர் இருக்கும்போது உள்ள இருக்க ஃபுல்லா லேடிஸ் தான் வேலை பார்ப்பாங்க. ஆம், லேடிஸை பார்த்தாக்க சரி ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருக்காங்களே ஒரு பாவப்பட்டு செஞ்சிருவாங்க அப்படின்ற பட்சத்துல ஓடுவாங்க.
அப்படி கிடையாது. நான் சொல்றேன், இவர் போய் உக்காந்துக்கிட்டே இருந்துட்டு வந்துருவாரு. ஏன்னு கேட்டதுக்கு கூட்டம் தலை விரிச்சு ஆடுதுமா, என்னால போக முடியல, நான் நீட்டிக்கிட்டே இருக்கேன், யாரும் என்கிட்ட வாங்க மாட்டேங்கிறாங்க அம்மாம்பாரு. ஒரு ஆள் நீட்டுனா அந்த ஆள் கொடுத்து முடிகிற வரைக்கும் இவரே மண்டையை காமிச்சு கொடுங்கயா கொடுங்க அப்படின்னு ஊராவங்களை கொடுக்க வச்சா நம்ம எப்ப கொடுத்து வாங்கிட்டு வர?
ஒரு இறக்க குணந்தேன், வேற என்ன.
ஆஹ் அதனாலயே நான் இவரை விடுறதில்ல, அந்த மாதிரி வேலைகளுக்கு நான் ஓடிடுறது.
ம்
ஓகேங்களா?
ம்
ஆஹ் இந்த மார்க்கெட்டு, சந்தை, கரண்ட் புல்லு அடைக்கிறது, ஸ்கூல்ல மீட்டிங் போடுறது, இந்த வேலைக்கெல்லாம் அவங்களை விட்டுறதுங்க. அது நமக்கு செட்டே ஆகாது. அதனால நான் போனது கிடையாது, தெரியவும் தெரியாது. ஓகேங்களா? வியாபாரத்துக்கு ரெண்டு பேருமே ஒன்றா தான் போவோம். இதுதான் நிஜம், பொய்யெல்லாம் கிடையாது.
ம்
ஆஹ் வேற என்ன
வேற அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லு.
இருடி ஒண்ணுன்னா யோசிச்சு வரணும். என்ன மண்டை காய வச்சுக்கிட்டு இருக்காம
இல்ல அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்க வீட்டுல துணி எப்படி காய போடுறீங்க.
நக்கல் பண்றீங்களா? அவங்க கேட்டதுக்கு தான் பதில் சொல்லுச்சு.
இல்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, அப்புறம் கேட்டிருந்தீங்க அப்படி சொல்லி பழகு. என்னைக்குமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லாம.
ஆ சரி, அது சொ ஆ சரி சொன்னது நீங்க. நான் யோசனை வந்துச்சு, யோசனை வந்தப்ப மறந்துட்டேன்.
ம்
அப்புறம் தம்பிங்களை ஒத்தையில விட்டுட்டு போயிருந்தீங்களே, தம்பிங்க சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்களா இல்ல நீங்க சாப்பாடுக்கு என்ன செஞ்சிருந்தீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிலை சொல்லிருங்க.
சாப்பாடுக்கு நம்ம பக்கத்துல இங்க தம்பிகளுக்கு மட்டும் இல்லைங்க, வெளியில இருக்க ஜீவராசிகளுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நம்ம சாப்பாடுக்கு சொல்லிட்டு போயிட்டோம். வந்ததோட காசு கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு இங்க பக்கத்துலதான் ஒருத்தவங்களை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அவங்க டெய்லி காலையிலையும் மத்தியானம் சாயந்தரம் கூப்பிட்டு கூப்பிட்டு தம்பிகளுக்கு கொடுத்துருவாங்க. இங்கக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு வெளியில இருக்க ஜீவராசிகளுக்கும் சேர்த்தே நம்ம சொன்னதுனால சாப்பாடு கண்டிப்பா வந்துடும். அதனால எந்த சாப்பாட்டுக்கு எந்த கவலையுமே கிடையாது.
அதே மாதிரி தம்பிங்க வீட்டை விட்டு வெளியில போறதும் கிடையாது.
ஓகேவா? மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, அவங்க எங்க போவாங்க பாவம். அதனால அதனால வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க, வர்ற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. ஆனா நல்லா வீட்டுக்கிட்ட நீட்டா கூட்டி பாத்திரம் திறந்து எல்லாத்தையும் கிளீனா தாங்க வச்சிருந்தாங்க.
ஆ
ஒரு பிரச்சனையுமே இல்லாம வெளி நான் நினைச்சேன் ஃப்ரண்ட்ல வெறும் ஆஹ் எல்லா நாயும் மேல ஏறி அது பாட்டுக்கு சகதி கதியும் ஆக்கி வச்சிருக்கோம், நம்ம போகும்போது பாரு அப்படி கிடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்தா, ஆனா டெய்லி எடுத்து சேச்சி சொன்னாங்க, டெய்லி உண்மையை மூத்த எந்திரிச்சு அதை நல்லா ஃப்ரண்ட் வராண்டாவை நல்லா தொடச்சு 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 வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் சொல்லிட்டு போயிருந்தேன், காலையில எந்திரிச்சு உன்னோட வேலை விளக்கமாற வச்சு வாசல்லாம் கூட்டணும், கோலாய அதாவது முன்னாடி இருக்கிற இடத்த கூட்டணும், கூட்டிட்டு துடைக்கிற கோலை வச்சு தொடச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த செயலை நல்லா செஞ்சிருந்தாங்க. அதே மாதிரி பாத்திரம் அவங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு நீ கொடுத்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த செயலையும் நல்லா செஞ்சிருந்தாங்க. சொல்லி கொடுத்தா எந்த பிள்ளைங்களும் செஞ்சிருவாங்க. இப்ப வேலை பார்க்கல பின்னாடி வேலை பார்க்க மாட்டாங்கன்னுலாம் நினைக்காதீங்க.
ஆமா ஆமா.
காலப்போக்கில் கண்டிப்பா வேலை பார்ப்பாங்க. எங்க வீட்டுக்காரர் அவங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் தட்டை கூட எடுத்தது கிடையாதான் எங்க அத்தை சொன்னாங்க.
ஆஹ் ஆஹ் தட்டை கூட எடுத்தது இல்ல இல்ல வேலை பார்த்து மஞ்சுப்பேட்டையில வேலை பார்த்தேன்.
ஆஹ் ஆஹ் சாப்பிட்ட அந்த வீட்டு வேலைகளை வீ வீட்டு வேலைகளை பார்த்தது இல்லையா?
தட்டை சொல்லுவாங்க சாப்பிட்டு சரி, ஒன்னும் பார்த்தது இல்லை கண்டிப்பா.
ஆ, ஆனா இப்
எல்லா ஆம்பளைங்களும் அப்படித்தான். பெத்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க.
ஆ
கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனதுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையும் கத்துக்கிறாங்க.
ஆ அதுதான் அதை கத்து கொடுக்குற பெருமை எங்களுக்கு தாங்க சேரணும்.
ச்சே,
அப்ப என்ன அர்த்தம்? அவங்க
அதுல கூட பெருமையை பாத்தீங்களா?
ஆ, ஆமா, இதுல என்ன அர்த்தம்?
கத்து கொடுத்த பெருமை அவங்களுக்கு.
அவங்க சொல்லி கொடுத்து வளர்க்கல, நாங்க சொல்லி கொடுத்து வச்சிருக்கோம்.
ம்,
அவ்வளவுதான் வித்தியாசம். நல்லா ஆக்கணுமா? போதுமா?
நல்லா ஆக்குறமா, நல்லா ஆக்குறேன்.
ஆ, போதும். ஆ சரி சரி சரி.
ஓகேவா? சரி, நான் போயிட்டு கிளம்பிடுவேன். அன்னைக்கு எஃப்சி எடுத்தோம் பாத்தீங்களா வண்டிக்கு, அந்த பேப்பருமே இல்லைன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. எஃப்சி எடுத்த பேப்பர் வேணுமா வேண்டாமா, இங்க இருந்து மிஸ் ஆகி போச்சுன்னா அப்புறம் தெரியாதுன்னு ஊர்ல இருக்கும்போதுல இருந்தே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதை போய் வாங்கிட்டு அப்படியே இந்த சொல்லி வச்ச எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடும் நினைச்சிருக்கேன். எல்லாம் மனப்பாடமா இருக்குதோ என்னமோ, போயிட்டு எத்தனை வாட்டம் ஃபோன் போட போறேன்னு தெரியல.
ஆ, ஓகேங்க ஓகேங்க.
ம் சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.